Praise the Lord. இந்த ரெண்டாம் எபிசோடுக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் அவங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது அன்பு சகோதரி என்று சொன்னேன். ஆனா இப்ப நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, she is more than a daughter. ஒரு அன்பு மகள். என்னை பார்க்கும்போது ஆன்ட்டின்னு சொல்லி வந்து அணைத்து கொள்வாங்க. ஆலயத்துல பார்க்கும்போது ஒரு அன்பு மகள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவங்கள பார்க்கும்போது. ஆலயத்துக்கு போகும்போது தேடி கண்டுபிடிச்சு பேசுவேன். அவர்களும் அதே போல என்னை தேடி கண்டுபிடிச்சு வந்து பேசுவாங்க. ரைட். இப்போ ஜாஸ்மின், போன தடவை நான் கேட்கும்போது ஒரு கேள்வி கேட்டேன். இந்த உலகத்தின் ஈர்ப்புகள், பலவிதமான சோதனைகள் உங்க வாலிப வயதுல வந்திருக்கலாம் இல்லையா? அதை நீங்க எப்படி ஜெபித்தீங்க? ஒரு நல்ல ஐக்கியம் உங்களுக்கு இருந்தது, அதுல நீங்க சிறந்த ஒரு கிறிஸ்டியனாக வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். தனிப்பட்ட முறையில உங்களுக்கு வந்த சோதனைகளை தேவனுடைய கிருபையினால் எப்படி ஜெயித்தீங்கன்னு சொல்லி பகிர்ந்து கொள்கிறீர்களா?
கண்டிப்பா ஆண்டி, ரொம்ப ஒரு அழகான கேள்வி. Because நிறைய நேரத்துல வாலிப வயதுல நம்ம இழந்து போற ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து தேவ உறவு, தேவனோடு இருந்த கிடைக்கிற அந்த வார்த்தை.
ம். ம்.
அந்த இடத்துல ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்றேன்.
ம்.
ஆஹ் ஆண்டவர் எனக்கு ஒரு வார்த்தை அந்த இடத்துல கொடுத்தாரு. சில சோதனைகள், சில கஷ்டங்கள், ஆஹ் சில தவிர்க்க முடியாத காரியங்கள் எல்லாம் வரும்போது ஆண்டவர் அந்த இடத்துல எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருந்தாரு. என்ன வார்த்தை அப்படின்னு சொன்னா, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், உன் கிரீடத்தை ஒருவனும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உன்னுக்குள்ளதை பற்றி கொண்டிரு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை.
ம். ம்.
அந்த வார்த்தை எனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்கு.
ம்.
இந்த வார்த்தை ஆண்டவர் என்னோட பேசினாரு. நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய பல சோதனைகளை, என்னுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய பல சோதனைகளை மேற்கொள்வதற்கு ஆண்டவரோட இந்த வார்த்தை எனக்கு உறுதுணையா இருந்தது. பல பிரச்சனைகள் வரும்போது இல்ல நான் ட்ராக் மாறுறேன், ஆண்டவர் எனக்குன்னு ஒரு கிரீடத்தை வச்சிருக்காரு, இந்த உலகத்திலயும் சரி, இந்த உலகத்தை விட்டு நான் கடந்து போகும்போதும் சரி, எனக்குள்ளே கிரீடத்தை நான் யாருக்கும் கொடுக்க கூடாது, அது எனக்கு வந்து சேரணுங்கிறதுல நான் ரொம்ப ஆஹ் ரொம்ப போக்கஸ்டா இருந்தேன். எல்லாத்துக்கும் மேல ஆஹ் அந்த கிரீடம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம பொறுமையா தான் ஓடி ஆகணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப தெளிவா இருந்தேன். ஏன்னா உலகம் வந்து நமக்கு சில ஓட்டத்தை கற்று தருது. என்ன ஓட்டம் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்டா ஓடினாதான் கிரீன் கிடைக்கும் அப்படின்னு. ஆனா ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாருன்னா, பொறுமையோட ஓடுனா அந்த கிரீடத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை எனக்கு ஆண்டவர் தந்து தேற்றினாரு. அந்த வார்த்தையை நான் இன்னைக்கும் என்னுடைய வாழ்க்கையில நான் கடைபிடித்துட்டு வரேன். எனக்குள்ளதை ஆண்டவர் எனக்கு கொடுப்பாரு. அந்த வார்த்தை என்னுடைய வாலிப பிராயத்துல நான் எங்கேயும் அங்கேயும் தவறி போகாம இருக்க ஆஹ் எனக்கு மிகவும் ஆஹ் உறுதுணையா இருந்தது. எல்லாத்துக்கும் மேல ஆண்டவர் சில வாக்கு தத்தங்களை நமக்கு கொடுத்திருப்பாரு. ஆஹ் உதாரணமா எடுத்தா, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அந்த வார்த்தையை சொல்லி நம்ம பிரேயர் பண்ணலாம். ஆண்டவரே என்னை எல்லா தீமைக்கும் விலக்கி காப்பேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல, இந்த தீமையில இருந்து என்னை விலக்கி காருங்க, இந்த தீமையிலையும் என்னை விலக்கி காத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையை சொல்லி நான் ஜெபம் பண்ணுவேன் என்னுடைய வா வாலிப நாட்கள்ல. இது ரெண்டு வசனமும் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான வசனம். இந்த ரெண்டு வசனத்தையும் சொல்லிதான் எனக்கு வரக்கூடிய சோதனைகளை நான் ஜெயிச்சிருக்கேன்.
தெளிவாக பகிர்ந்து கொண்டீர்கள். வேத வாக்குத்தத்தங்கள் வேத வசனத்தின் வெளிச்சத்துல நடக்க அவங்க தீர்மானம் பண்ணனால எந்த விதமான ஈர்ப்புகளோ சோதனைகளோ வந்தாலும் அதை ஜெயிப்பதற்கு கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார். அல்லேலூயா. இப்போ ஜாஸ்மின், நீங்க குழந்தை பருவம், இளம் வாலிப பருவம், வாலிப பருவம் எல்லாம் கடந்து இப்ப திருமண வாழ்க்கைக்கென்று உள்ள வயதுல வந்திருப்பீங்க. அந்த நாட்கள்ல நீங்க எப்படி ஜெபிச்சீங்க? உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது துணை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருந்ததா?
எதிர்பார்ப்பு இருந்து அப்படின்னு சொல்லிட முடியாது. என்னோட நான் ஒரு விஷயத்துல நான் கிளியரா இருந்தேன். என்னுடைய அம்மா அப்பா எனக்காக யாரை செலக்ட் பண்றாங்களோ அவங்கள நான் மேரேஜ் பண்ணிப்பேன் அப்படிங்கிற காரியத்துல நான் ரொம்ப தெளிவா இருந்தேன். அதே மாதிரி என்னை பார்க்க வந்த மொத ஆஹ் பையன் வந்து என் ஹஸ்பண்ட் தான். நான் அதுக்காக ஆண்டவருக்கு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஹஸ்பண்ட் முன்னாடி மட்டும்தான் நான் வந்து நின்னேன், வேற யாருக்கு முன்னாடி நான் நிக்கலைங்கிறதுக்காக ஆண்டவருக்கு நான் வந்து ஸ்தோத்தரிக்கிறேன்.
என்ன நேயர்களே, உங்களுடைய வீடுகள்லயும் இதை போல திருமணத்துக்கு ஆயத்தமான வயதுல இருக்கிற பிள்ளைகள் இருக்கலாம். இந்த காலத்துல பொதுவாக பிள்ளைகள் அடம் பிடிக்கிறாங்க, நாங்க தெரிந்து கொண்டவர்களை தான் திருமணம் பண்ணுவோம் என்று சொல்லி. அப்பா அம்மா கொடுக்கிற ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று அறிந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிற பிள்ளைகளும் அபூர்வமாக இருக்காங்க. இன்னைக்கு ஜாஸ்மின் சொன்னது, அப்பா அம்மா யாரை காண்பிக்கிறார்களோ அதுவே ஆண்டோடைய சித்தம். ஏன்னா அவங்க அப்பா அம்மா ஜெபிக்கிறவங்க, பிள்ளைக்கு நல்லதை தான் செய்யணும்னு சொல்லி விரும்பி தேவனுடைய சித்தத்துக்கு காத்திருந்தவங்க. உண்மையாகவே நானும் சொல்வேன், ஜாடிக்கேற்ற மூடி மேட் ஃபார் ஈச் அதர் என்று சொல்லி எட்வின் அண்ட் ஜாஸ்மின் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரைட், பத்து ஆண்டுகள் கணவனோடு சேர்ந்து வாழ்ந்துக்கிறீங்க. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? உங்க கணவன் நீங்க கண்ட நல்ல காரியங்கள் ஒரு சில காரியங்கள் சொல்றீங்களா?
கண்டிப்பா எனக்கு அவங்க கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு காரியம் என்னன்னா, ஆஹ் ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணிப்பாங்க.
ம்.
எல்லா விஷயத்துலயுமே கேர்ஃபுல்லா இருக்கணும், ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட அதை ரொம்ப மைன்யூட்டா வாட்ச் பண்ணி இதுல இப்படி இருக்காத, இப்படி இரு அப்படின்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப அந்த கேரிங் அது எனக்கு ரொம்ப அவங்க கிட்ட பிடிக்கும்.
ம். ம்.
ஆஹ் சம்டைம்ஸ் வந்து சில பிரச்சனைகள், சில சண்டை, குட்டி குட்டி சண்டை வந்தா கூட ஆஹ் அது ஒரு நாளுக்கு மேல இல்ல, அரை ஒரு நாள் கூட சொல்ல முடியாது, அந்த ஒரு மணி நேரத்துக்கு மேல நீடிக்கிறதுக்கு நாங்க எப்பவுமே அலோவ் பண்ணதில்லை.
ம். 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 ம்.
அதுக்காக ஆண்டவருக்காக நான் நன்றி செலுத்துறேன்.
ம்.
ஆஹ் இந்த பத்து வருஷத்துல வந்துட்டு ஆஹ் நிறைய நிறைய காரியங்களை எனக்காக என் ஹஸ்பண்ட் எனக்கு செஞ்சிருக்காங்க. ஈவன் now இப்போ வரைக்கும் அவங்க ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லைன்னா, அவங்களோட அந்த கேரிங் எனக்கு இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல மேட்ச, நல்ல பேரை கொடுத்துருக்குறாங்கிறத நான் ஆண்டவர் ஆண்டவருக்கு நான் வந்து நன்றி செலுத்துறேன். என் உள்ளத்துல இருந்து நான் நன்றி செலுத்துறேன். என் ஹஸ்பண்டுக்காக நான் ஆண்டவருக்கு ஸ்தோத்தரிக்கிறேன்.
இந்த பத்தாவது ஆண்டு நிறைவு நாள்ல உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுத்தாங்களா?
கண்டிப்பா என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஒரு இயரிங் வாங்கி கொடுத்தாங்க, பிளஸ் எனக்கு ஒரு ரிங்கும் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க பேரும் என் பேரும் போட்டு ஒரு ரிங்கும் வாங்கி கொடுத்தாங்க.
ம். ம். ஓகே. உண்மையாகவே ஒரு பொன்னான மனைவிக்கு தங்கத்தினால பரிசுகளை கொடுத்து வாழ்த்தியிருக்காங்க. உங்க கணவனுடைய வாழ்க்கையில உள்ள ஆவிக்குரிய காரியங்கள் நிச்சயமாக உங்களை தூக்கி பிடித்திருக்குது. அப்படி அவங்களுடைய வேத வாசிப்பு ஜெபத்தை குறித்து, உங்க குடும்ப ஜெபத்தை குறித்து ஒரு சில காரியங்கள் சொல்றீங்களாமா?
கண்டிப்பா நிச்சயமா ஆண்டி. நிறைய நாள் எங்க கூட அவங்க அந்த ஃபேமிலி ப்ரேயர் அட்டன் பண்ண முடியறது இல்ல.
ம்.
காரணம் அவங்க ஆஃபீஸ் போயிட்டு ரொம்ப லேட்டா வருவாங்க, லெவன் தேர்ட்டி டுவெல் கூட வரும்.
ம். ம். ம்.
பட் எங்க கூட அவங்க அந்த ஃபேமிலி ப்ரேயர்ல அந்த கலந்துக்கிற அந்த நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
ஏதாவது ஒரு வசனத்தை எடுத்து வாசிச்சோம் அப்படின்னா அதை ரொம்ப மைன்யூட்டா விளக்கி சொல்லுவாங்க.
ம்.
ஆஹ் நம்ம கூட சில டைம் அதை மேலோட்டமா நானும் என் பிள்ளைங்களும் ரீட் பண்ணிட்டு நாங்க ப்ரேயர் பண்ணிட்டு தூங்கிடுவோம்.
ம். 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 ம்.
ஆனா அந்த அவங்க கலந்துக்கிற அந்த நாள் ஆஹ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வசனம் இப்படி சொல்லுது இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் அந்த வசனத்தை வச்சு நாங்க எங்களுடைய ஃபேமிலி ப்ரேயர்ல நாங்க அதை வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம். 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 ம்.
அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம். ம்.
ஆஹ் எல்லாத்துக்கும் மேல ஆண்டவரோட மகத்துவத்தை பத்தி பேசுறதுல அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ஆண்டவரோட மகத்துவம் பைபிள்ல வேற என்ன வசனம் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க அதை தேடி தேடி அவரோட மகத்துவம், அவருடைய வல்லமையை பத்தி நாங்க ரொம்ப டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம். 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 ம்.
ஆஹ் அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன்.
திருமண வாழ்க்கை ஒரு மாட்டு வண்டியை பார்க்கும்போது ரெண்டு காளைகள் மாட்டப்பட்டு ஒரே லக்கோடு ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த மாட்டு வண்டியில இருக்கிற பிள்ளைகளுக்கு சமாதானமாக லல்லவாய் பாடுறது போல அவங்களுக்கு தூங்க கூட செய்வாங்க. அதில் வேடிக்கை பார்த்து சந்தோஷமா இருப்பாங்க. இதே போல ஜாஸ்மின் அண்ட் எட்வின் சந்தோஷமாக இந்த பத்து ஆண்டுகள் ஓடுவதற்கு காரணம் இந்த குடும்பத்தின் தலைவர் கிறிஸ்துவாக இருந்ததுனால. முப்புரி நூல் சீக்கிரம் அறாது என்று சொல்லப்பட்ட போல பிள்ளைகள் இன்றைக்கு இணைந்து இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்களை சின்ன சின்ன காரியங்களுக்காக டைவர்ஸ்ல முடிஞ்சு குடும்பம் சின்ன பின்னமாக சிதறப்பட்டிருக்கதை நம்ம பார்க்கிறோம். இப்போ ஜாஸ்மின், நீங்க பிள்ளைகளை பற்றி, பிள்ளைங்களுடைய பெயர் சொல்லுங்க, என்ன வகுப்பு படிக்கிறாங்க, உங்களுக்கு கீழ்ப்படுகிறாங்களா, கிறிஸ்துவ குடும்பத்துல எப்படி நீங்க அவங்களை சீராக வளர்க்கிறீங்க என்பதையும் சொல்லலாம்.
இது ஒரு பெரிய சேலஞ்ச் தான் ஆண்டி. ஆண்டவர் வந்து எனக்கு ரெண்டு பிள்ளைங்களை கொடுத்துருக்காங்க. என்னுடைய பெரிய பையன் பேர் டேரியஸ், அவன் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். என்னுடைய சின்ன பையன் பேர் டேரன், அவன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ரொம்ப நாட்டியா தான் இருப்பாங்க. ஒரு பத்து நிமிஷம் அவங்க கூட இல்லைன்னா கூட வீடு ரெண்டாயிரும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த நிலைமைக்கு நேர எதிர்மாறா ஒரு டென் மினிட்ஸ் தாண்டி அவங்க இருக்கிற இடம் இருக்கும். அந்த மாதிரி இருப்பாங்க. ஆஹ் அவங்கள கர்த்தருக்குள்ளாக வளர்க்கறதுல நிறைய சேலஞ்சஸ் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். சம்டைம்ஸ் அவங்களுக்கே கோபம் வந்துடும், இந்த வசனம் சொல்லு, இந்த வசனம் சொல்லு அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எல்லா நாளும் ஒரே வசனத்தை சம்டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுவேன். எதுக்காக டெய்லி இதே வசனத்தை சொல்றீங்கன்னு சொல்லுவாங்க. ஃபேமிலி டைம்ல ஒரே பாட்டை ரிப்பீட் பண்ணி பாடுவேன். எதுக்காக இதே பாட்டை பாடுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. எல்லாத்துக்கும் அவங்களுக்கு பதில் சொல்லி அவங்கள ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆஹ் நடத்துறதுக்கு ஆண்டவர் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் பலன் கொடுத்திருக்கிறாரு, கிருபை தந்திருக்காரு. அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன். திருமணத்துக்கு முன்னாடி கூட நான் என்னுடைய திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நாட்கள்ல கூட ஆண்டவரே எனக்கு நீங்க கர்ப்பத்தின் தன் கனியை தரணும்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணியிருக்கேன். திருமணம் நிச்சயம் ஆனதுக்கு முன்னாடி, ஐ மீன் நிச்சயமாயி அந்த அந்த பர்டிகுலர் அந்த இடப்பட்ட டைம்ல நான் என்னுடைய வயிற்றுல கை வச்சு நான் ப்ரேயர் பண்ணியிருக்கேன். ஆஹ் ஏசப்பா எனக்கு கர்ப்பத்தின் கனியை தரணும், அந்த பிள்ளைங்க வந்துட்டு உங்களுடைய வழியில நடக்கணும், ஒரு பரிசுத்தமான சந்ததியை ஆண்டவர் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணியிருக்கேன். ஆண்டவர் அதுக்கேத்த விதமா எனக்கு ரெண்டு பிள்ளைங்களை தந்திருக்காரு. ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துறேன்.
பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். எனக்கே ஆச்சரியமா இருந்தது. ஜாஸ்மின் திருமணத்துக்கு முன்பதாகவே வயிற்றுல கையை வைத்து பிறக்க போற குழந்தைகளுக்காக செய்து எவ்வளவு பெரிய கிருபை. இந்த கிருபை இன்றைக்கு பிள்ளைகளை நாங்க பாக்குறோம். ஆலயத்துல அநேக பிள்ளைகள் இருக்காங்க. இவர்களும் தாளந்து நிறைந்த நல்ல முன்மாதிரியான பிள்ளைகளாக பாடல்னாலும் சரி, வசனம் சொல்வதிலையும் நாடகத்துல நடிப்பதிலையும் சிறந்து அவங்கள நீங்க சீக்கிரம் பார்க்க போறீங்க. சோ நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி சேவித்து கொண்டிருக்கிறார்கள் எட்வின் ஜாஸ்மின் தம்பதியர். அடுத்த எபிசோடில் பார்ப்போம். கர்த்தர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம், தேவனை உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனை உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.